அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கும்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் எனக்கு தயை பாராட்டின, எனக்கு இரக்கம் செய்கிற உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம். நீர் என் வேண்டுதலை கேட்டு அதன்படியே எனக்கு நிறைவேற்றி தருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்முடைய கிருபை எனக்கு போதும். அனுதினமும் உம்முடைய கிருபையினாலே என்னை நடத்தும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. சாபத்தை மாற்றுகிறவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. தலைமுறை தலைமுறையாக என் குடும்பத்தை தொடர்ந்து வருகிற சாபத்தை நீர் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த சாபத்தினால் என் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் வருமானம், திருமண காரியம், வறுமை, இப்படி அநேக காரியங்கள் தடைப்பட்டு குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறோம் அப்பா. இப்படிப்பட்ட சாபத்தை கொண்டு வருகிற எல்லாவித பிசாசின் கிரியைகளை நீர் நிர்மூலமாக்கி போடும்படியாக ஜெபிக்கிறேன். நீங்க சிலுவையில் எங்களுடைய எல்லா சாபங்களையும் பாவங்களையும் நீர் சுமந்து தீர்த்து விட்டீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். வீட்டை சுற்றிலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. அக்கினி மதில்களால் என் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளும். இனி எந்த ஒரு சாபமும் அணுகாதபடிக்கு சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி தரும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. இன்றைய நாளிலும் நாங்கள் பிசாசின் உபாய தந்திரங்களுக்கு சிக்கிக் கொள்ளாதபடிக்கு தேவரீர் எங்களை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அவனுடைய மாயைக்குள்ளான கண்ணிக்கு நாங்கள் அகப்பட்டு விடாதபடிக்கு எங்களை ரட்சித்து காத்து கொள்ளுங்க. எங்கள் மதில்களை நீர் கட்டும்படியாக ஜெபிக்கிறேன். என்னை நீர் முழுவதுமாக எடுத்து பயன்படுத்தும் தகப்பனே. பிசாசின் எல்லா இக்கட்டுகளுக்கும் தந்திரங்களுக்கும் விலக்கி உம்மை இன்னும் அதிக அதிகமாய் துதிக்கும் இருதயத்தை தாரும். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை போல நாங்கள் பலம் கொடுக்கும் பிள்ளைகளாக வளர நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். நாங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உம்மை மாத்திரம் துதிக்க, உம்மை மாத்திரம் உயர்த்த எங்களுக்கு கிருபை செய்து எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.